நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. இன்னைக்கு நீங்கள் வீடியோ பார்க்குற ஒவ்வொரு வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் சீக்கிரம் போகிற ஒரு சூப்பரான வண்டி கொண்டு வந்திருக்கோம். அதனால இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோ பார்த்துட்டு டக்கு வந்து HARSHA CARS கால் பண்ணுங்க. வண்டி வந்து பாருங்க, ஓட்டி பாருங்க. பிடிச்சிருந்தா ஆன் the பேட்டில் டேபிளில் பேமெண்ட் வைங்க. வண்டி புக்கு ஆர்சி புக்கு நான் கையில் இருக்கு. நீங்கள் சந்தோஷமாக வண்டி எடுத்துருப்பாங்க.
<laughs> Yeah, it's the D-O-double-R. I say, yeah, buddy. Rolling like a big shot. Chevy tuned up like a NASCAR pit stop. Fresh paint job, fresh inside. With the outside frame and the trunk wide. Are the rims big? Do it ride good. Lean back, right hand on the pine wood. Cream on the inside, clean on the outside. Ice cream, ice, ice, ice cream. Clean on the outside, cream on the inside, ice cream paint job. Got screens on the dash, what can save by the bill, got a house by the bayside. Yeah, I'm living like that, and I'm riding like that.
வணக்கம், Tiruppur Harsha Cars video பார்த்துட்டு இருக்கீங்க. அது யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட யூடியூப்ல கொஞ்ச நாளாக நம்ம அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணாம விட்டுட்டோம். அதனால சப்ஸ்கிரைப் அப்படியே நின்றுச்சு, ஏறாமல் நின்றுருக்கு. இன்னைக்கு வந்து யூடியூப்ல சப்ஸ்கிரைபர் ஏற்றுறோம். அடுத்தடுத்த கார் வீடியோ நமக்கு போடணும்னு சொல்லி இன்னைக்கு வந்து வந்திருக்கோம். நீங்கள் வந்து ஓவரால் வீடியோ அப்படி டோட்டலாக உங்களுக்கு எல்லாமே காமிச்சிடறேன். இன்னைக்கு கிட்டத்தட்ட அவுட்டோர் ஷூட்டில் வந்திருக்கிறோம். ஒரு 7 8 10 வண்டி பக்கம் நம்மகிட்ட வந்திருக்கு. அந்த வண்டியெல்லாம் வந்து யூடியூப்ல ஓவரால் டீட்டெயில், வண்டியோட டீட்டெயிலும் மாடல் மட்டும் ஓவரால் ப்ரைஸ் சொல்லிட்டு போயிடுறேன். நீங்கள் இதெல்லாம் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா HARSHA CARSோட யூடியூப் சேனல் நீங்கள் வீடியோ போட்டுருக்கா மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு ஒவ்வொரு வண்டியோட தனித்தனி டீட்டெயில் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி இருந்தால் நேராக ஸ்ரீ HARSHA CARS Tiruppur Insta பேஜை ஃபாலோ பண்ணிங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ப்ரைஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக அது வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல பார்த்துட்டு இருக்க நீங்களா அப்படி இன்ஸ்டாக்கு வந்துருங்க. இன்ஸ்டாவை பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்களும் அப்படி யூடியூப்க்கு வந்துருங்க. வேற லெவலில் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்துட்டு இருக்காடி இந்த வண்டி ஓவரால் சொல்லிடுறேன் ஸ்பீடாக. 2011 மாடல், 2 ஓனர், ஹுண்டாய் i10ங்க. ஒரு ஸ்போர்ட்ஸில் சூப்பரான வண்டி, 2 ஓனர் தான். வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் 2011 வந்து பார்த்தீங்கன்னா 2,60,000 கோட் பண்ணோம். ரெடி கேஷ் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துலாம். உங்கள் ப்ரொஃபைல் எல்லாம் தான் இந்த வண்டிக்கு 1.5 லட்சம் லோன் வாங்கி கொடுக்குறேன். உங்கள் கையில் 1,10,000 இருந்தால் இந்த வண்டி நீங்கள் பை பண்ணிக்கலாம். வண்டியோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா T20 BL நம்பரோட ஃபேன்சி நம்பர் 7572. அப்படி அடுத்த ஸ்பாட்டில் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் யாரும் கொடுக்க முடியாத பிரைஸ் சக்கஸ் பிரைஸ். ஒரு சிடான் வண்டியில் லோகன் பெட்ரோல் வண்டி, எனக்கு மெயின்டைன் ஃப்ரீயான வண்டி பார்க்க போகிறோம். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி போஸ்டிங் போகிற சென்ட்ரலாக எல்லாமே இருக்குங்க. நம்பர் பார்த்தீங்கன்னா TN 07 வண்டி பார்த்தீங்கன்னா ரிமோட் லாக், சென்ட்ரல் லாக் எல்லாமே இருக்குது. நல்லா நோட் பண்ணிங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் யார் முதல்ல வரீங்க இந்த வண்டி எடுத்தலாம். ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீனோட வண்டி இருக்குதுங்க. இந்த வண்டியை பற்றி நீங்கள் ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நேராக HARSHA CARS இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணி இந்த வண்டியை ஃபுல் டீட்டெயில் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அப்படியே அடுத்த வண்டி பார்த்துக்க. அதிகமாக தேடிட்டு இருக்க வேகனார் நம்மகிட்ட வந்திருக்கு பார்த்துங்க. சிங்கிள் 2 ஓனர், 2011 மாடல், ஃப்ரண்ட்ல இருந்து பேக் வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. செம குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் ஒரு கஸ்டமர் பார்க்கிங் சேல்ஸ் தான் வந்திருக்கு. வேணா வந்து இன்னைக்கு மார்க்கெட்ல செம்ம ட்ரெண்டிங்கா பிசினஸ் ஆச்சு பயங்கரமா போயிட்டு இருக்கு. வேணான்னு வந்து உடனே போய் அந்த வகையில ஒரு டென்ட்டோ ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. சுத்தமான வண்டிங்க. இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,95,000 ரெடி கேஷ் வருவாங்க. அதுலயும் பெஸ்ட்டான பிரைஸ் பண்ணி கொடுத்துற வண்டியோட குவாலிட்டி அவ்வளோ அச்சா குவாலிட்டிங்க. அப்படியே அடுத்த வண்டி கிட்டு நம்பரை பார்த்தீங்கன்னா சூப்பர் நம்பர் 1000 1000 சிசி வண்டிக்காக 1000 போட்ட வண்டி ஃபேன்சி நம்பரோட வந்திருக்கு. 2016 ஒரே ஓனர், RX ஜெட்டுக்கு வர ஆப்ஷன் எல்லாமே வந்துருங்க. ABS, airbag, alloy wheel, remote lock, central lock எல்லாமே வந்துடும். இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா. அது ரெடி கேஷ் அது பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு 2,70,000 லோன் வாங்கி கொடுத்தலாம். அப்படி அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2000லேருந்து 2010 வரைக்கும் வந்து இது பயங்கரமான லக்ஸரி வண்டியாக இருந்துச்சுங்க. அது டால்பின் டைப்பு 2006 மாடலு, ஓனர் மட்டும் 4 ஓனருங்க. 4 ஓனர் கம்மியாக சொல்கிறேன். இன்றைக்கி வந்து ரூல்ஸ் படி எல்லாரும் பேரை மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறாங்காட்டி ஓனர் எக்ஸ்ட்ரா இருக்குது. 4 வீலு அலாய் வீலுங்க. ஏசி பக்கா கூலிங்காக இருக்கும். லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டி சின்ன சின்ன வரைக்கும் இந்த வண்டிக்கு வந்து கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபா. 75,000 ரூபா கட்டுங்க. 75,000 லோன் போட்டு கொடுத்துரும். இந்த ஹோண்டா சிட்டிக்கு ஒரு சிடான் கார் ஹோண்டா சிட்டி மார்க்கெட்டில் இந்த ரேட்டு கிடைக்காது. ரெடி கேஷ் தான் பெஸ்ட் பண்ணி அந்த பிரைஸ் பண்ணி கொடுத்துறேன். அப்படியே அடுத்து சும்மா லட்டு மாதிரி ஒரு சூப்பரான வண்டி வந்து பாருங்க. சிவப்பு கலர்ல ஸ்விஃப்ட் VDI diesel 2007 model, 2027 வரைக்கும் பேப்பர் கரண்ட், 2027 ஏழாவது மாதம் வரைக்கும், 24 ஏழாவது மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்ட். 4 டைம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்ட்ராடனரி கண்டிஷனில் செம்ம குவாலிட்டியாக இருக்குது. 2.25 லட்ச ரூபா. பட் அந்த பிரைஸ்க்கெல்லாம் கொடுக்க போகிறதுல ரெடி கேஷோட வாங்க. 2 லட்ச ரூபாய்க்கு ஒரு ஸ்விஃப்ட் VDI diesel மார்க்கெட்டில் எங்கேயும் கிடைக்காது. இந்த பிரைஸ்க்கு நம்ம கொடுக்க போகிறோம். அது சூப்பரான ஒரு கண்டிஷன். என்னைக்குமே சொல்றீங்களா, ஏசி போட்டால் ஊட்டி கொடைக்கானல் சில்னஸ் அந்த அளவுக்கு இருக்கும். வண்டியோட இன்டீரியர் ஆகட்டும் சரி, எக்ஸ்டீரியர் ஆகட்டும், மெயினாக சேஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் இல்லாமல் சூப்பராக இருக்குது. இன்டீரியர் சீட்டு எல்லாமே நல்லா இருக்குது. இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 75,000 ரூபா கட்டுங்க. 1.25 லட்சம் லோன் நான் போட்டு தரேங்க. உலகத்திலே எங்கேயும் கிடைக்கக்கூடிய இல்லாத வீட்லையும் BMW நம்ம கொண்டு வரணும்னு நினைச்சாலும் அது நடக்கும். இன்னைக்கு ஒரு சூப்பரான வண்டி 5,75,000 கோட் பண்ண வண்டி இருந்தாலும் நான் உடைச்சு 5,50,000 ரூபாய்க்கு ரெடி கேஷோட வந்தால் முடிச்சு தரேங்க. அதுவும் இன்னைக்கு அந்த அன்னைக்கு 2007லேயே அதோட வண்டி பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 58 லட்ச ரூபா. இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 85 லட்ச ரூபா. அது BMW X3 4 wheel டிரைவ்ல ஒரு சூப்பரான வண்டி பார்க்குறோம். வண்டி பாருங்க, அப்படியே அவுட்லுக்கு பாருங்க.
இந்த வண்டி தான் TN 09 AV 3666. என்னடா சென்னை நம்பர் கேட்டால் ஃப்ளட் எஃபெக்ட் ஃப்ளட் எஃபெக்ட்னு ஆளாளுக்கு போட்டுருக்கீங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது. லோக்கல் டிவோல் இருக்கிற வண்டி தான். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2 மாசமாச்சு சென்னையில் வண்டி எடுத்து 2 மாதம் ஆச்சு. நீங்கள் எங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும், 2 மாதம் ஆச்சு சென்னை பக்கம் வண்டி எடுக்க. அவங்க வேறு கூப்பிடுறாங்க சென்னையில், என்ன சார் வண்டி எடுக்கிறது இல்லை, ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னு. பட் நம்ம மக்கள் ஆளாளுக்கு ஆச்சு பணம் மரத்துக்கு நீங்கள் பாலை குடிச்சால் கல்லுன்னு தான் சொல்கிற உலகம். அதனால சென்னை நம்பராக பண்ணுறாங்கன்னு சொன்னால் எவிடன்ஸோட இந்த வண்டி லோக்கல் DO Coimbatore இது கோபி டிஓல் இருக்குங்க. இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5,75,000 ரெடி கேஷோட வந்தீங்கன்னா 5,50,000 ரூபா. இந்த ப்ரைஸ்க்கு மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. இந்த வண்டி தமிழ்நாட்டிலே அதிகமாக இல்லாத வண்டி. நீங்கள் அடிச்சு பாருங்க, 4 வீல் டிரைவோட ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. ஹை பட்ஜெட்லேருந்து லோ பட்ஜெட் வரைக்கும் ஒரு ரீசனபிள் ரேட் வேணும் அப்படின்னாலே நம்ம HARSHA CARS தான் என்றைக்குமே. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் கார் எடுக்கணும்னு ஐடியா இருந்தாலே நம்மளோட வீடியோ பார்த்துட்டே இருங்க. யூடியூப்ல ஸ்ரீ HARSHA CARS திருப்பூர்னு போட்டிங்கன்னா நம்மளோட சேனல் வந்துடும். அந்த சேனலை like and share, support, comment plus subscribe பண்ணி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஒவ்வொரு வண்டியும் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சில வண்டி தான் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் 1.5 லட்சம் ரூபாய்க்கு ஹோண்டா சிட்டி இருக்குது, ரெனால்ட் குவிட் இருக்குது, BMW வந்து பார்த்தீங்கன்னா 5.75 லட்சம் ரூபாய்க்கு. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் எங்களை பார்க்கணும் அப்படின்னா ஸ்ரீ HARSHA CARS திருப்பூர்னு போட்டிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக்லேயும் நம்மளோட வீடியோ பார்க்கணும் அப்படின்னா ஃபேஸ்புக்கில் ஸ்ரீ HARSHA CARS திருப்பூர் போட்டிங்கன்னா வந்துடும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா வண்டியுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஈஸியாக ஷார்ட்டனா இன்ஸ்டா வந்து நீங்கள் வந்து மார்க்கெட்டில் செம ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. ஏன்னா 10 நிமிஷம் ஓட்டிட்டு பார்க்குற வாரம் இன்ஸ்டா தள்ளிட்டு 2 நிமிஷம் 1 நிமிஷம் ரீல்ஸில் அழகாக சூப்பராக போயிட்டு இருக்கு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நேராக இன்ஸ்டா டச் பண்ணீங்க. இன்ஸ்டா டச் பண்ணி கதவெல்லாம் மூடுங்க. இன்ஸ்டா டச் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக ஒவ்வொரு வண்டியும் நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். இப்போ இந்த வண்டியா இந்த வண்டிக்கு தனி வீடியோ வரும், அந்த வண்டியா அந்த வண்டிக்கு தனி வீடியோ, இப்படி ஒவ்வொரு வீடியோ தனித்தனியாக வரும். அதனால் நீங்கள் பண்ண வேண்டியது இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணிங்க. இன்னொரு விஷயம், ஒரு நல்ல விஷயம் சொல்கிற மாதிரிங்க, எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 53 நாளில் 2,40,000 சப்ஸ்கிரைபர் வந்த ஒரே சேனல். 53 நாளில் 2,40,000 வந்த சப்ஸ்கிரைபர் ஒரே சேனல் நம்ம ஸ்ரீ HARSHA CARS Instagram தான். அது உங்கள் ஒவ்வொருத்தரோட சப்போர்ட் தான். முடிஞ்ச வரைக்கும் கார் வாங்கணும், கார் வாங்க நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க. அதேமாதிரி இருந்தீங்கன்னா முழுசாக கடன் வாங்கி என்றைக்கும் கார் வாங்காதீங்க. எங்கள் விற்கிறதுக்காக நான் சொல்கிறதில்ல, நீங்களும் நல்லா இருக்கணும். அதனால் பாதி அமௌண்ட் ரெடி பண்ணி பாதி அமௌண்ட் போட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நன்றிங்க.